ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து ரேவதி அழைச்சிட்டு போகிறதுக்காக சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வரவும் இப்போ சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக திட்டி விட்டுருந்தாங்க. உனக்கு இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ என்னென்னா என் பொண்ணை அழைக்கிறதுக்காக வந்திருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரேவதி வந்து நான் கார்த்தி கூட தான் போவேன்னு சொல்லிட்டு அவங்க அடம்பிடிக்கவும் நீ மட்டும் அவங்க கூட போனேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா என்ன நீ உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடவும் இதனால ரேவதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதே போல் வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எங்கள் பாரு ரேவதி, உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு தெரியும்ல, அவங்க வந்து பிடிவாதக்காரங்க, அதனால நீ மட்டும் இப்போ என் கூட வந்துட்டேன்னா கண்டிப்பாக அவங்க அந்த எல்லைக்கு கூட அவங்க போவாங்க, அதனால நான் சொல்கிறத கேளு, நீ கொஞ்சம் சமாதானமாக அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதியும் வந்து அவங்க சொல்கிறாங்க, சீக்கிரமாக வந்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணுங்க, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் சரி ரேவதி நான் இருக்கிறோம்ல, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து சீக்கிரத்திலே ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக ரேவதியை வந்து அவங்க விட்டுட்டு கார்த்தி வெளியே வரவும் அப்போ மயில் வாகனம் அங்கே வராங்க. உடனே வந்து கார்த்தி வந்து மயில் வாகனத்துல சொல்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வரணும்னா ஒன்னே ஒன்று தான் இருக்குது அப்படிங்கும்போது என்ன கார்த்தி இருக்குது, அது என்னவா இருந்தாலும் நம்ம சட்டு புட்டுன்னு சீக்கிரமாகவே வந்து முடிக்கணும், ஏன்னா அப்பந்தான் வந்து அத்தையோட கோபம் கம்மியாகும். இது நாள் வரைக்கும் தன்னுடைய அம்மாவோட நிலைமைக்கு காரணம் தாத்தாவும் பாட்டி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மேலே இந்த அளவுக்கு கோவமாக இருந்தாங்க. இப்போ என்னன்னா வந்து நீயும் பொய் சொல்லி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓமலையும் அத்தை இந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால ரேவதி நீயும் உங்களுடைய வாழ்க்கை தான் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அப்படிங்கும்போது என்னதான் முடிவு, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஃபோன் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமாம் அந்த ஃபோனில் தானே வந்து துரை வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு, சிவகாமி பாட்டியோட வந்து நிலைமைக்கு யாரு காரணங்கிறது உண்மையை வந்து அந்த ஃபோனில் தான் அவர் வந்து ஃபேஸ் வச்சிருக்கிறாரு, அதை மட்டும் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அத்தைக்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு கட்டிடலாம். ஏன்னா அத்தையோட கோவமே வந்து தன்னுடைய அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு தாத்தாவும் பாட்டியும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டா அதை வச்சு தான் அவங்க வந்து எல்லா பிரச்சனையுமே வந்து ஆரம்பமாக இருக்குது. அதனால இந்த முத்துவேல் தான் சொல்லிக்கிட்டு நம்ம சொன்னாலும் கூட அது இப்போதைக்கு அத்தைக்கிட்ட சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க, ஏன்னா நம்ம பொய் சொல்கிறோன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால அந்த மொபைலில் உள்ள ஆதாரத்தை நம்ம காட்டினோம்னா கண்டிப்பாக வந்து அத்தைக்கு உண்மை அத்தைக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எதை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டாம், இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் சகலை, ஆனால் அந்த ஃபோன் தான் இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல அப்படிங்கும்போது அந்த ஃபோனை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மயில் வாகனம் அங்கே வரவும் அப்போ வந்து ரேவதி அழுதுட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து அவங்க ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நீ கொஞ்சம் அழாமல் நீ அமைதியாக இரு, உண்மையை சொல்ல போனாக்கி கார்த்திக் கண்டிப்பாக வந்து சீக்கிரத்திலேயே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டுட்டு வந்துடுவாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் ரேவதி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க மயில் வாகனம் வராங்க.
அப்போ ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா ஒரு பிரச்ச ஒரு இது இருக்குது அப்படிங்கும்போது என்னது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், மொபைல் தான், மொபைலில் தான் எல்லா ஆதாரமும் வந்து துரை வந்து பேசி வச்சிருக்கிறாரு. அந்த மொபைல் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா சிவகாமி பாட்டியோட நிலைமைக்கு காரணம் தாத்தாவும் பாட்டி இல்லைன்னு மட்டும் நம்ம அத்தைக்கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம்னா இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லவும், அந்த மொபைல் தான் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதை தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி வந்து அந்த மொபைல் மயில் வாகனம் வாங்கி கொடுத்துருக்குறாங்களா, அதை அவங்க எடுக்காம வச்சிருந்துருக்குறாங்க. அப்போ அந்த மொபைலை அவங்க அப்போ தான் எடுக்கிறாங்க. எடுத்ததுமே பார்க்குறாங்க ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாமல் இருக்குது, நம்ம எடுக்காமல் வச்சிருந்தனால தான் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் இருக்க போலுக்குன்னு சொல்லிட்டு அப்போ ரோஹிணி வந்து அந்த மொபைலை வந்து சார்ஜ் போட்டு விடுறாங்க. அப்போ வந்து மயில் வாங்கினவங்க வரவும், என்ன ரோஹிணி இந்த ஃபோனை நீ எடுக்கிறது யூஸ் பண்ணவே இல்லையா அப்படிங்கும்போது, இல்லைங்க நான் ஏற்கனவே ஃபோன் இருந்தனால இது யூஸ் பண்ணாமல் நான் வச்சுட்டேன், அது கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தனால தான் நான் மொபைல் கேட்டேன், நீங்களும் வாங்கி கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் இது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தனால நான் இதை எடுக்கவே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தான் அதை நான் எடுக்கிறேன், ஆனால் வந்து அதை சார்ஜ் இல்லாதனால தான் சார்ஜ் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சார்ஜ் ஏறிடுது. அப்போ வந்து ரோஹிணி வந்து அதை எடுக்கிறாங்க. எடுத்ததுமே அவங்களுக்கு ஆன் பண்ணதுக்கு தெரியல, என்னது ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆனே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே மயில் வாகனத்தை கூப்பிடவும் இப்போ மயில் வாகனம் வராங்க. என்ன ரோஹிணி அப்படிங்கும்போது, நீங்கள் மொபைல் வாங்கி கொடுத்தீங்களே அதை பாருங்க ஆனே ஆக மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே மயில் வாகனமும் அதை ஆன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. அப்போ ஆனே ஆக மாட்டேங்குது, என்னென்னு தெரியலையே. சரி நான் வந்து ஏற்கனவே வந்து அந்த கடையில் போய் நான் வாங்கினோம்ல அவங்கக்கிட்டே கொண்டு கொடுக்குறேன், கொடுத்து அதை ஆன் பண்ணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லவும் உடனே ரோஹிணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு மொபைல் கடைக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போனதுமே அவங்க அந்த மொபைலை கொண்டு காட்டுறாங்க, இதை வந்து ஆன் பண்ணி கொடுங்க, ஆனே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த மொபைலை வந்து அவர் கடைக்காரர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த மொபைலை வந்து நீங்கள் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு லேடி வந்தாங்க, இந்த மொபைலை கேட்டுட்டு அவங்க ஒரு லட்ச ரூபா பணம் கூட தாரேன்னு சொன்னாங்க இந்த மொபைலுக்காக அப்படிங்கவும் இது கேட்டதுமே மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, இந்த மொபைலை கேட்டுட்டு ஒரு லேடி வந்தாங்களா, ஒரு லட்ச ரூபா பணம் தாரேன்னு சொன்னாங்களா அப்படிங்கவும், ஆமா இந்த மொபைலை அந்த அளவுக்கு தேராது, அதுவும் பழசு தான், ஆனால் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தாரேன்னு சொன்னாங்க, ஆனால் எதுக்காக அங்கே கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே உடனே மயில்வானத்துக்கு டவுட் வருது. அப்போ வந்து அவங்க மொபைலில் இருக்கிற அவங்க சந்திரகலாவோட ஃபோட்டோவை காட்டுறாங்க, இந்த லேடி தான் வந்து கேட்டாங்களா அப்படிங்கும்போது ஆமாங்க இதே லேடி தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மயில் வாகனத்துக்கு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இந்த மொபைலை கேட்டுட்டு வரணும், அப்போ இந்த மொபைலில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இதை கொஞ்சம் ஆன் பண்ணி கொடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவர் கடைக்காரரும் அதை ஆன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்க ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மயில் வாகனம் கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி நீ உடனடியாக எங்கே இருக்கிறாங்க வா அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்துருந்தாங்க. என்னென்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மொபைல் வந்து நான் ரோஹிணிக்காக நான் வாங்கி கொடுத்தேன், ஆனால் அந்த மொபைலை தேடி தான் வந்து அத்தை அதாவது சின்ன மாமியார் வந்து இந்த மொபைலுக்காக ஒரு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னாங்களா, ஏன்னா இது நான் பழைய மொபைலாக தான் நான் வாங்கிட்டு போனேன், அவங்க வந்து எதுக்காக அந்த மொபைலை கேட்டாங்கன்னு தெரியல, அப்படி இதுல என்ன இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே கார்த்தி வந்து இந்த மொபைலை வாங்கி பாக்குறாங்க. அண்ணா உங்களுக்கு இந்த மொபைலை பத்தி தெரியலையா, இதுதான் வந்து துரை வச்சிருந்த மொபைல் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சகல நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அப்ப இந்த மொபைல் உங்ககிட்ட தான் இது நாள் வரைக்கும் இருந்தாலும் கேட்கும்போது, ஆமா நான் ரோஹிணிக்காக நான் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பார்த்ததுமே கார்த்தி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.